அஹ் உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் பொதுவாக அஹ், தாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை அஹ், கடைபிடிப்பதாகவும், அதில் இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் அஹ், மக்களை மதிக்காமல் ஏதோ தாங்கள் எஜமான்கள், மக்கள் கையாக்கள் என்ற வகையிலே அஹ், நடந்து கொண்டவை. ஆனால் தாங்கள் அப்படி அல்ல. தாங்கள் மக்களோடு மக்களாக அஹ், தாங்கள் செயல்படுகின்ற அரசியல்வாதிகள், அஹ், அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்று சொல்லி அஹ், இன்றைக்கு கணிசமாக அஹ், மக்கள் மட்டத்திலே ஒரு படம் ஒன்றை காட்டுறாங்க. நேற்றைய தினம் அஹ், இங்கே வடமாகாணத்திலே அஹ், வேரூண்டி அஹ், கடந்த பதினைஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் ம், சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்தல் பிரச்சார வேலையிலே ஈடுபடுவதற்கு அஹ், நேற்று முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். அஹ், முல்லைத்தீவில வந்து அஹ், விசேஷமாக கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு அஹ், சென்று அவர் அஹ், கடத்தொழில் அஹ், அமைச்சர் என்ற வகையில், மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில், ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியின் அமைச்சர் என்ற வகையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய அஹ், மக்களை சந்தித்து அஹ், அவர்களுடைய அஹ், பிரச்சனையை அஹ், விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் அஹ், மேற்கொள்ள விரும்புகிறார். அப்போ அந்த வகையில் வந்து அவர் கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அஹ், அந்த இடத்துல இருந்து நந்திகடல் அஹ், ஐ அஹ், அடைவதற்குரிய ஒரு பாதையிலே அஹ், சென்று கொண்டிருந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய ஹம், அஹ், மீன்பிடி தொழிலே ஈடுபடுகின்ற அஹ், மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்வதற்கு அவர்கள் அந்த அஹ், நந்திக்கடலில் தான் அஹ், தொழில் செய்கிறவ. உங்களுக்கு தெரியும், நந்திக்கடலில் தொழில் செய்கிற அஹ், தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அஹ், அவை அவர் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி அஹ், சங்கத்துடைய தலைவரை அஹ், சந்திக்கிறதுக்கென்று சென்று அவருடைய வீட்டுக்கு வெளியில நின்று அவரை கூப்பிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர் அஹ், செபாஸ்டியன் பிள்ளை சுகிந்தன் அவர்கள் அஹ், வீட்டுக்கு வெளியில வந்து அஹ், அவருடைய ஏமாற்றத்தை, பொதுவாக வந்து அஹ், இன்றைக்கு இருக்கக்கூடிய அஹ், தங்களோட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முற்று முழுதாக அஹ், கைவிடப்பட்டு அவர்கள் அனாதைகளாக இருக்கின்ற அந்த சூழலிலே அஹ், அவருடைய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அஹ், அவர் சொல்லியிருக்கார், இதுக்கு முதலும் இந்த டக்ளஸ் தேவானந்தர், அதுக்கு முதல் ராஜித சேனாரத்ன, இப்படி எல்லாரும் வருகினம், அஹ், வந்து போவினம், ஆனால் ஒரு அஹ், நடவடிக்கையும் எடுக்கிற இல்லை. அஹ், எத்தனையோ முறையை வந்து நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லியும் வந்து ஒன்று நடக்கிற இல்லை. அஹ், உங்களுடைய வரையும் வந்து அந்த அடிப்படையில் தான் இருக்கும். அஹ், எங்களுக்கண்டா நம்பிக்கை இல்லைன்ற அடிப்படையில் வந்து தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அஹ், வெளிப்படுத்தி அஹ், தொடர்ந்தும் அஹ், சந்திரசேகரன் அவர்கள் அஹ், அங்கே கருத்து தெரிவிக்க வலிக்கிற வந்து அஹ், திரு சுகிந்தன் அவர்கள் அஹ், அப்பொழுது சொல்லியிருக்கார் வந்து, சரி அப்படியண்டா வந்து நீங்கள் வாங்க கடலுக்கு போய் நந்தி கடலுக்கு போய் வந்து நாங்கள் நிலவையில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர் அவர் வந்து வழிநடத்தி முன்னுக்கு கொண்டு போய் வழிகிட்டு இருக்கார். ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரோட் சரியான மோசம், அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு விரும்பினார். அந்த ரோட் சரியான மோசம், அதில் வந்து ஒரு வாகனம் போகல. அதால தான் அஹ், அஹ், ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்து வாகனத்தை விட்டு அஹ், இறங்கி அங்கே தலைவரோட வீட்டை அஹ், வந்து அவரோட சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகும். அவர் சொல்றார், நாங்கள் தான் ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த ரோட்டால தான் போய் வருவோம். அஹ், நாங்கள் முதல் குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்யற இல்லை. அஹ் இதால வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்கிறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாம் அந்த நிலையில தான் வச்சிருப்பீங்க. போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வருவோம் அஹ் என்று ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல அஹ் இந்த ராமரி ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அஹ் அவரை தாக்கியிருக்கிறார். அஹ் அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அஹ் அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அஹ் அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். என்றால் அஹ் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அஹ் அன்றைக்கு நேற்று நடந்து கொண்ட விதத்தால் அவருக்கு ஒரு பயம் இருக்கின்றது. அஹ் ஆனால் அஹ், நாங்கள் கேள்விப்பட்ட உடனே அவரோட அஹ், தொடர்படுத்தி நாங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அஹ், ஆ- நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக வந்து சொன்னோம், இது நீங்கள் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் இது வெளியில கொண்டு வருவதின் ஊடாக மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தலாம். எந்த அளவுக்கு இது மக்கள்கிட்ட போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது சர்வதேச சமூகத்திடம் போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது மனித உரிமை அமைப்புகளை அஹ், ஆய்வு செய்கின்ற தரப்புகளிடம் போய் சேருகின்றதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமே தவிர, நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம் என்று நினைப்பது பொருத்தமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கோ, எத்தனையோ பேர் அது சரி பிழைன்றதுக்கு அப்பால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். ஆனால் சரிபிழைக்கு அப்பால வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமும் மெல்ல மெல்ல வரப்பாகின்ற இடத்துல எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இந்த விஷயங்களை, உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை நீங்க வெளிக்கொண்டு வரலாமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிழையான அரசு தரப்புக்கு அழுத்தமாக அது மாறும் என்ற அடிப்படையில தான் அஹ், நாங்கள் அஹ், இந்த விஷயத்தை சொல்லுகின்றோம். தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் எங்கட மக்கள். இங்கே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு மற்ற அரசாங்கங்களுக்கு மக்களை அவமதிச்சு மக்களை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ளி, அது நான் சொல்ற மக்கள் வந்து தமிழ் மக்கள், வடகிழக்கை சார்ந்த தமிழ் மக்கள் ஒரு பயப்பீதிக்குள்ள வைத்து போர் முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே வன்னி பிரதேசத்துல வந்து ரெண்டு பிரஜைகளுக்கு ஒரு இராணுவ சிப்பாய் என்ற அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை வைத்துக்கொண்டு அஹ், செயல்படுகினோம் என்றதை நாங்கள் சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளோம். சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளும். அந்த கலாச்சாரம் தொடருகின்றது, அந்த கலாச்சாரம் தொடர்கின்றது. இதுக்கு முதல் இருந்த அஹ், அரசியல்வாதிகள் தங்களுடைய அஹ், சி- சில வேளையிலே அஹ், அரசாங்கம் அதை விரும்பாவிட்டாலும், இல்லாட்டி அரசாங்கம் ஒரு கட்டளையிட்டு இப்படித்தான் நீங்கள் நடந்து கொள்ளும் என்று சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய மிக கேவலமான நடத்தையால வந்து கணிசமான விஷயங்கள் செய்திருக்க கூடும். ஆனால் இந்த ஜேவிபி என்றது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அல்ல. ஜேவிபி மிகவும் கட்டுக்கோப்புக்குள் வேலை செய்கின்ற ஒரு கட்சி. இது மேலிடத்துல இருந்து அனுமதி பெறாமல் இந்த தரப்புகள் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. அதை நீங்கள் தெளிவாக, எந்த அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மிகவும் கட்டுக்கோப்பாக வந்து தங்களுடைய போராளிகளை சரியாக வழிநடத்தணும், அதே மாதிரியான ஒரு சிந்தனையில வந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக தான் இந்த ஜேவிபி இருக்கின்றது. இந்த ஜேவிபி இருக்கின்றது. ஆகவே அந்த ஜேவிபியுடைய செயற்பாட்டாளர்கள் ஒரு குறிப்பாக வந்து யார் யார்கிட்டையும் வந்து கைவக்கினமாக இருந்தால் அது அவர்கள் திட்டமிட்டு தான் செய்யணும். இது ஒரு தனிநபர் ஏதோ தன்னுடைய ஒரு இருமாப்பிலே வந்து நடந்து கொண்டது அல்ல. அப்படி உண்மையிலே இது திட்டமிட்டு நடக்காவிட்டிருந்தால் அவர்கள் அந்த நபருக்கு எதிராக எடுக்கக்கூடிய மிகவும் மிகவும் தீவிரமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களுடைய கையாக்கள் வந்து அப்பட்டமான பொய்யை அப்பட்டமான பொய்யை அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பரப்புகிறார்கள். எப்படி என்றால் அந்த அந்த மீனவ என்ன மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த அந்த சங்கத்தினுடைய தலைவர் சந்திரசேகரை தாக்குறதுக்கு சென்றதாகவும் அந்த இடத்திலே தான் அவருடைய கையாக்கள் வந்து அவரை தாக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதாக வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுகின்றனர். ஆனா இதுல இவர்களுடைய பொய்யிலே உண்டாவது அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சம்பவம் நடந்தது, சம்பவம் நடந்தது. அந்த அந்த தலைவரை, அந்த சங்கத் தலைவரை வந்து அவர்கள் தாக்கினது என்ற உண்மையை கதையை மாத்தினாலும் வந்து அந்த தாக்கின சம்பவத்தை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே நாங்கள் தெளிவாக சொல்றோம், எங்கட மக்கள் சில வேளையிலே தமிழ் தேசிய கட்சிகள் தவறுவிட்டிருந்தாலும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மிக மோசமாகத்தான் இந்த பதினாறு வருஷமா நடந்து கொண்டதிலே எங்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் தான் இதை தெரிஞ்ச உடனே முதல் தடவையா வந்து இந்த கூட்டமைப்புல இருந்து வெளியேறினோம். என்னடா எங்களுக்கு தெரியும் இப்படிதான் போக போகுது, தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு கேவலமாக நடந்து கொள்ளுவார்கள் என்று தெரிஞ்ச இடத்துல தான் நாங்கள் ஆரம்பத்திலே வந்து அந்த கூட்டமைப்பிலிருந்து வெளியேறினோம். வெளியேறி நாங்கள் எங்கட மக்களுக்கு இந்த உண்மை முகத்தை அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்படித்தான் போக போயினோம். தமிழ் தேசிய அரசியலை ஒரு கேவலம் கெட்ட ஒரு இடத்துக்கு இவர்கள் கொண்டு போவார்கள். எந்த அளவுக்கு கொண்டு போவார்கள் என்றால் தமிழ் அரசியலில் இருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்கிற அளவுக்கு அவர்கள் கொண்டு போவார்கள் என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். பதினாறு வருஷமா மக்கள் நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை நிராகரித்திருந்தாலும் கூட நாங்கள் அந்த பொய்யை அவர் அந்த உண்மையை அம்பலப்படுத்துறதை நாங்கள் நிப்பாட்ட இல்லை, தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிறோம் பதினாறு வருஷமா. அப்படிங்க சொல்ற. ஆகவே அந்த மிக கேவலமான தமிழ் என்ற பேருக்கு மட்டும் கட்சியின் பேரை வைத்துக் கொண்டு அந்த கட்சியுடைய சொல்லப்படுகின்ற கொள்கைக்கு நேர் மாறாக நடந்து கொள்ற வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் நடந்து கொண்டதை வைத்து அவர்களுக்கு பாடம் படிப்பிக்கிறது என்ற பேரில வந்து போய் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக அழிக்கிறதுக்கு நாங்களே அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய அளவுக்கு இந்த ஜனதா விமுக்தி பெரமுன போன்ற தென்னிலங்கையை சார்ந்த சிங்கள இன வெறி பிடிச்ச தரப்புகளுக்கு வாக்களிக்கிறது அதுக்கும் விட ஒரு மடத்தனம் கிடையாது. தயவு செய்து எங்களுடைய மக்கள் தெளிவாக விளங்கி கொண்டு துரோகம் அளித்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி போன்ற தரப்புகளை நிராகரித்து நேர்மையாக பயணிக்கிற தமிழ் தேசிய பேரவைக்கு இந்த சைக்கிள் சின்னத்துக்கு தயவு செய்து வாக்களியுங்கள். அதை நீங்கள் செய்யுங்கள். சரியான தரப்பை அடையாளப்படுத்தி வந்து வாக்களியுங்கள். ஆனால் அவர்கள் செய்கிற பிழைக்காக போய் நாங்களாகவே விரும்பி நாங்கள் என்னத்துக்கு கோபம் அடையணும்? தமிழ் தேசியம் சொல்லி தமிழ் தேசியத்துக்கு மாறாகவே இவன் ஏமாத்திருக்கிறோம் என்ற கோபத்தில் போய் தமிழ் தேசியமே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்புக்கு வந்து போய் வாக்களிக்கிற ஊடாக நாங்கள் இதையும் அடைய போறதில்லை, ஒரு எந்த ஒரு நன்மையும் அடைய போறதில்லை. மாறாக இன்றைக்கு ஒரு தவறான முடிவை இந்த உள்ளூராட்சி தேர்தலை நான் எடுத்தவமாக இருந்தால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் வந்து நாங்கள் இன்றைக்கே அவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஆப்பு வைக்கிறதாகத்தான் இருக்கும். தயவு செய்து எங்களோட மக்கள் அதை செய்யக்கூடாது என்று நான் உரிமையோட நம்முடைய மக்களிடம் வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
கடற்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகருடன் சென்றவர்கள் முல்லைத்தீவு நந்திக்கடல் பகுதியில் கடற்தொழிலாளர் சங்க தலைவர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டினார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஆஹ் வணக்கம். இன்று அஹ், வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் அவருடைய வருகையும், அதே போன்று அதனுடைய பிரதி அமைச்சருடைய வருகையும், அதே போன்று உரிய அதிகாரிகள் அனைவருடைய வருகையின் கீழ் விசேடமாக நாங்கள் இந்த அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான அஹ், ரஜீவன், அதே போன்று பவானந்த ராஜா ஆஹ், உள்ளிட்ட அனைவருடைய பங்களிப்போடு நாங்கள் இன்று விசேடமாக இந்த இடத்திற்கு வந்தது வேறு எதுவுமல்ல. இந்த ஐந்து மாடி திட்டம் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே காலகாலமாக தெரிந்த ஒரு பிரதேசமாகும். ஆனால் அங்கு பல்வேறு பிரச்சனைகள் இருப்பது எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அப்போ அந்த பிரச்சனை தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்களிலோ அல்லது ஏதாவது ஒரு காலகட்டங்களில் மாத்திரம் ஏதாவது ஒரு சிறிய திருத்தங்களை மாத்திரம் செய்துவிட்டு உண்மையிலேயே இந்த பிரச்சனை அப்படியே பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. ஆஹ் எந்த காலத்திலும் நானும் கூட கடந்த பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். வருகின்ற போதெல்லாம் இதே துர்நாற்றமே எங்களுக்கு வீசி இருக்கின்றது. அதனால் இந்த துர்நாற்றத்தோடு தான் இங்கு இருக்கின்ற எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இருப்பதோ துன்பப்படுவதோ இந்த நிலைமையின் கீழேயாகும். அதனால் இந்த ஒரு நரக வாழ்க்கையில் இருந்து இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையை முதன்மையாக கொண்டே இன்றைக்கு விசேடமாக எங்களுடைய அஹ், அனுர அ- அ- அனுர கருணாதிலக ம், எங்களுடைய அமைச்சர் அஹ், விசேடமாக இந்த இடத்திற்கு வந்ததும், அதே போன்று எங்களுடைய செயலாளர்கள், அதே போன்று எங்களுடைய பணிப்பாளர்கள் அனைவருமே இந்த இடத்திற்கு வருகை தந்திருப்பது வேறு எதனாலும் அல்ல, நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் இவைகளை புனர் நிர்மாணம் செய்து அதே போன்று இந்த மக்களுக்கு இதை ஒப்படைப்பது. ஒப்படைப்பதோடு மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் நாங்கள் கண்டு கொண்டு தான் அவ்வாறான ஒரு வேலை திட்டங்கள் செய்யப்பட்ட பிறகு அதன் பிறகு அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லாத ஒரு குறைபாடு காணப்பட்டது. அதற்கும் கூட எங்களுடைய அமைச்சர் மிகவும் அழகான நல்ல ஒரு திட்டத்தை முன் வந்திருக்கின்றார். ஒன்று, இங்கிருக்கின்ற மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கான ஒரு கணக்கை திறந்து கொண்டு உண்மையிலே இவைகளை புனரமைப்பதற்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அப்ப அதற்காக எங்களால் என்ற அனைத்து உதவிகளை நாங்கள் செய்வதற்கு தயார் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் கூடுதலாக நூற்றுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் இதில் வாழ்பவர்கள் வேறு யாரும் அல்ல, கடல் தொழிலாளர்கள். அப்ப அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களோடு இவருக்கு நல்லதோர் வாழ்க்கை, நல்லதோர் சீதோசன நிலைமையை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவை எல்லாவற்றையும் முதன்மையாக கொண்டு இன்றைக்கு நாங்கள் எதிர்வரும் நாட்களில் இந்த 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 எங்களுடைய மாடி வீடு திட்டத்தை ஒரு அழகானவும் ஒரு வாசனை நிறைந்த ஒரு பிரதேசமாக மாற்றுகின்ற வேலையை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த முன்னெடுக்கின்ற வேலைக்கு நாங்கள் நினைக்கின்றோம், எனக்கு இங்கு இருக்கின்ற இந்த இந்த வீடு திட்டத்தில் இருக்கின்ற பலரையும் எனக்கு நன்றாக தெரியும். ஏர்னஸ்ட் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கு இருக்கின்ற தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அனைவருமே எங்களுடைய நண்பர்களாக இருக்கின்ற அந்த நண்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், நாங்கள் உங்களுக்கு ஆரம்ப கட்டமாக இந்த வேலையை செய்து தருகின்றோம். அதன் பிறகு நீங்கள் எல்லோருமே சேர்ந்து இங்கு இருக்கின்ற மாடி வீட்டு திட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சேர்ந்து இதை நல்ல முறையில் பராமரித்துக் கொள்ளுங்கள். அந்த வேலையை நாங்கள் உங்களுக்கு செய்து தருகின்றோம் என்று உறுதியளிக்கிறோம்.
நேற்றைய தினம் முல்லைத்தீவிலே உங்களுடைய ஆதரவாளர்களால் கடத்தொழில் உறுப்பினர் அவர்கள் தாக்கப்பட்டதாக செய்தி.
இதுகளை பற்றி கேளுங்களேன். எங்க முக்கியமான அமைச்சர்மார்கள் வந்திருக்கிறாங்க, இதுகளை பற்றி கேளுங்க, அதை கேளுங்க, துண்டா கேளுங்க, வேணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு தனியாக.
ஜனாதிபதி மாளிகை போய் பார்த்தது என்ன சார்?
இப்போ நீங்க.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தினை மேற்கொண்டுள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் டி பி சரத் ஆகியோர் இன்று யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் செய்தனர். யாழ்ப்பாண நகர மண்டபம், யாழ்ப்பாண பொதுசன நூலகம், கீரிமலை ஜனாதிபதி மாளிகை, நல்லூர் நீர்த்தாங்கி, குருநகர் ஐந்து மாடி குடியிருப்பு உள்ளிட்ட பல இடங்களுக்கு அமைச்சர் குழுவினர் விஜயம் செய்தனர். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை குருநகர் ஐந்து மாடி குடியிருப்பு பகுதிக்கு விஜயம் செய்த அமைச்சர் சந்திரசேகரிடம் முல்லைத்தீவில் நடைபெற்ற தாக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது பதிலளிக்க மறுத்துவிட்டார்.
We know we have to. But the thing is, who would undertake after that?
N S D A or
No, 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 no. N S D does not have the know-how.
Public.
Maybe water board can undertake, but there should be some maintenance. Ah, you only one time you have taken.
Electricity You can avoid the this one, what is called my mechanical type.
There is no maintenance issue.
Uh, we will uh, discuss and we, otherwise we cannot maintain this. Uh, don't
Can you maintain?
That sewerage system is very much important. Otherwise,
Ah.
வெளியில விளக்கமா எடுக்கணும்.
வெளியில விளக்கமா.